பாலைவனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மலை கூட நம் எல்லை கோடு, ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம், வீர சமுதாயமே எங்கள் கூட்டம். நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு நாடு. பாருங்க அற்புதமானவர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று ஒரு முக்கியமான காலகட்டம். இன்னைக்கு நம்முடைய சகோதர நாடு நமக்கு வந்து ஒரு போர் பிரகடனம் பண்ணுற அளவுக்கு வளர்ந்து போயிடுச்சு. ஆனால் இறைமை அருளால், இறைவன் அருளால் ஒரு போர் நடக்காதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவங்க செஞ்ச ஒரு தீமையான ஒரு செயல்கள், இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தீமைகளெல்லாம் நமக்கு திரும்பி ரியாக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் அவங்க இப்போ இருக்கிற நிலையில் அவங்க வந்து எதிர்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு கௌரவத்துக்காக அவங்க தாங்கி தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு நாள் இது சரியாயிடும், இறைவன் இது சரியாக பண்ணிடுவான். ஆனால் எதிர்ச்செயல் புரியாமல் இருக்க முடியலை. ஏன்னா தீயை தீ கொண்டு அணைக்கவே முடியாது. அதை நம்ம வந்து அதை நம்ம தண்ணி கொண்டு தான் அணைக்க முடியும். நாம் வந்து இப்போ இந்த நேரத்தில் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறதெல்லாம் என்னென்னா, எந்த ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பல பகுதிகளில் உக்ரைன் போரையும் நம்மளால் ஏற்றுக்க முடியலை, காசா போரையும் ஏற்றுக்க முடியலை, சூடான் போரையும் ஏற்றுக்க முடியலை, இந்த பக்கம் சிரியா போரையும் ஏற்றுக்க முடியலை, எத்தியோப்பியா, இங்கே பாருங்கள் பக்கத்தில் வந்து சோமாலியா, அங்கே இருக்கிற அந்த உட்குழுக்கள் பண்ணுற அந்த அதெல்லாம் கூட நம்ம ஏற்றுக்க முடியலை. எங்கே தீமை நடந்தாலும் நம்ம வருத்தப்படுறோம், வாட்டப்படுறோம், பிரார்த்திக்கிறோம். நம்ம பக்கத்திலே நடம்போ நடக்கிற போது மணிப்பூர் பற்றி கூட நம்ம எவ்வளவோ கவலைப்பட்டோம் நமக்குள்ளவே இருக்கிற போது. அது மாதிரி இன்றைக்கி அந்த பாகிஸ்தான் மக்களுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு சேதமாரம் வரக்கூடாது. அங்கே ஆட்சியாளர்களும் புரிந்து கொண்டு இது இப்போ என்ன நடந்தது, இவங்க ரியாக்ஷன் தான் பண்ணுறாங்கன்னு புரிந்துக்கிட்டு அங்கே வந்து அவங்க மறுபடியும் மனநிலை மாறி மறுபடியும் அங்கே அமைதி வரணும். அதே போல் இங்கேயே நம்ம தேசத்துக்காக கொஞ்சமாவது தேசப்பட்டு இருக்கணும். இருந்தால் இதை வந்து இங்கேயே பாருங்கள், பல விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, இது அப்படி தான் இருக்கும். இதையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த நாடு மட்டும் இல்லை, இந்த உலகமே ஒரு அமைதியின் கீழ் அன்பின் கீழ் வரணும்னு சொல்லி இந்த பதிவில், அதனால தான் நான் திரு mgr அவர்கள் பாடினேன், பாலை வனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மலை கூட நம் எல்லை கோடு, ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம், வீர சமுதாயமே எங்கள் கூட்டம் சொல்லி அவர் அற்புதமான கவியரசர் கண்ணா சொன்ன பாட்டை வந்து திரு mgr அவர்களுடைய படத்தில் பார்த்துருப்போம். அதிலேயே சொல்லுவார் கடைசியில், பசி என்று வருவோர்க்கு விருந்தாக மாறும், பகைவர் முகம் பார்த்து புலியாக சீரும், நிலத்தில் உயிர் வைத்து உரிமை கொண்டாடும், எதிர்த்து வருவோரை உரமாக போடும் நாடு. பாருங்க, ரொம்ப தே எம்ஜிஆருடைய படங்களில் அவ்வளவு அதை பற்றியே தனியாக பகுதி போடணும். நான் இதை இப்போ பேச நான் விரும்பலை. ஏன்னா நம்ம அமைதிக்காக பிரார்த்தனை பண்ணால் போதும். ஏ நிறைய பேர் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. இறைமையை பிரார்த்தனை பண்ணால் போதும் சொல்லி நம்ம நாம் வந்து இந்த இந்த சமூகத்துக்கு ஒரு அமைதியும் அன்பும் கொண்டு வரணுன்றதுக்காக திரு எம்ஜிஆருடைய பண்புகளை நம்ம பேசுகிறன்றதுக்காக நான் இந்த பதிவை முன்னால் சமர்ப்பிக்கிறேன். எம்ஜிஆரை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் கொண்ட குணம், அவர் கொடுத்த ஈகை, அவருடைய கொடைத்தன்மை, அவருடைய வள்ளல் தன்மை, அவருடைய பொறுமை, அவருடைய பகைவர்களுக்கும் அருளிய நெஞ்சம், இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு வார இதழில் இப்போ இருக்கிற கல்கண்டூருடைய ஆசிரியர் லேனா தமிழ்வாணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அவரும் ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறதுலையோ தன்னம்பிக்கை எழுத்து பண்ணுறதுலையோ பெரிய அவரும் ஒரு பெரிய வல்லமை கொண்டவர். அவர் திரு தமிழ்வாணன் அவர்களுடைய புதல்வர், உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரை படித்து நான் இதை பதிவு பண்ணணுன்றதுக்காகவே நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், தமிழ்வாணன் ஐயா தான் அவர் வந்து கல்கண்டில் ஆரம்பித்தவர். அவர் வந்து எம்ஜிஆரை மக்கள் திலகம்னு அந்த பட்டம் கொடுத்ததே அவர் தான். அது மட்டும் இல்லை, ஒரு சமயத்தில் அவரே சொல்லியிருக்கிறாரு, ஒரு குழந்தைக்கு முன்னால் பத்து பேர்களுடைய படங்களை நீங்கள் வந்து புகைப்படங்களை போட்டுட்டு அதில் ஒரு எம்ஜிஆர் படத்தை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஒரு குழந்தை எம்ஜிஆரை தான் எடுக்கும், எம்ஜிஆர் படத்தை தான் எடுக்கும் அப்படின்னு சொன்னவர். ஏன்னா குழந்தைகள்கிட்ட கூட அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஈர்ப்பு விசை கொண்டவர் அவர், ஒரு ஈர்ப்பு எண்ணம் கொண்டவர் அவர்னு சொல்லி சிலாகிச்சவர். அப்படிப்பட்ட திரு தமிழ்வாணன் அவர்களுக்கும் எம்ஜிஆருக்குமே சின்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்தது. அந்த சமயத்தில் அவர் அந்த கருத்து வேறுபாடை வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் அந்த சமயத்தில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நினைக்கிறேன், அதுக்கு முன்னால், அதாவது இது இந்த விஷயம் அவர் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, திரு லேனா தமிழ்வாணன் அவருடைய தம்பி ரவி தமிழ்வாணன், அதாவது அவரும் அவரோட கூடவே தம்பி அவர் அவர் த ரவிக்கு வந்து திருமணம் நடக்குது. அந்த திருமணம் நடக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஒன்று நினைக்கிறாங்க அந்த அந்த வருஷம். அப்போது அவர் என்ன நினைக்கிறார், லேனா தமிழ்வாணன் அப்போ சிஎம்மாக இருக்கார் எம்ஜிஆர், அவர் அழைக்கணும் அவர் நினைக்கிறாரு. நினைக்கிற போது இது எப்படி வந்து அப்பாவை பற்றி அப்பாவுக்கும் அவருக்கும் அவ்வளோ கருத்து வேறுபாடு இருந்ததே, அது எப்படி சரியாகுன்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. ஆனால் திரு எம்ஜிஆருடைய உள்ள பாங்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சிலாகிச்சு எழுதுறதுக்காக அந்த கட்டுரை தொடங்குறாரு. தொடங்குறதுக்கு முன்னால் எம்ஜிஆருக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருந்த அந்த பிரச்சனையை பற்றி அவர் சொல்கிறாரு, ஒரு முன்னோட்டமாக சொல்கிறாரு. என்னென்னா, அந்த சமயத்து, அதாவது பல வருடங்களுக்கு முன்னால் பொம்மை இதழில் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சினிமா உலகத்தில் பெரிய கொடி கட்டி பறக்கிற காலத்தில் ரசிகர்களுக்கு அந்த கேள்வி பதில் மூலமாக பதில் சொல்லுவார். அந்த மாதிரி பதில் சொல்லும்போது அப்படி அந்த நேரத்தில் பொம்மை இதழில் ஒரு இரண்டு முறை வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் அப்பாவை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அது விமர்சனம் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனம். அதை பார்த்துட்டு உடனே எங்கள் அப்பா என்ன பண்ணார், உடனே பாருங்கள் அவர் வேறு மாதிரி ட்ரீட் பண்ண அவர் வேறு மாதிரி எடுத்துக்கிட்டாரு. அதாவது தன் நண்பர்களெல்லாம் ஃபோனில் அழைச்சி, பார்த்தீங்களா பொம்மையில் mgr ஒரு பிடி பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில பேர் பார்க்கலன்னு சொல்கிறவங்களுக்கு பொம்மை இதழுடைய பிரதிகளை வாங்கி அனுப்புகிறாரு. அது மாதிரியே வந்து ஒரு குமுதம் எஸ்ஏபி ஆசிரியர், அதாவது குமுதம் ஆசிரியர் எஸ்ஏபி கிட்ட அவர்கிட்டையும் ஒரு இதழை கொடுத்து படிங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அரசியல் களத்துலேயும் சினிமா தளத்துலேயும் ஒரு கோல் வச்சுக்கிட்டு இருந்த திரு mgr ஐ வந்து யாருமே விமர்சிக்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணார், கல்கண்டில் வார வாரம் வந்து திரு mgr ஐ கடுமையாக விமர்சனம் பண்ணார். அது பார்த்த நண்பர்களெல்லாம் என்ன சொன்னாங்க, அவர் நண்பர்களெல்லாம் வேண்டாம் தமிழ் வேணாம் இந்த விபரீத வேலை, நீங்கள் வந்து mgr மட்டும் இல்லை அவருடைய ரசிகர்களையே நீங்கள் வந்து நீங்கள் ரசிகர்களையே நீங்கள் முடுக்கி விட்றீங்க, இது விபரி விபரீதமாக போயிடும், ரொம்ப எச்சரித்தாங்க. அதை போலவே குடும்பத்து உறவா உறவாக இருக்க நாங்கள்லாம் கூட வேணாம்ப்பா இது மாதிரி பண்ண வேண்டாம்னு சொன்னால் கேட்கல. அவர் அவர் தனக்கே உள்ள அசட்டு தைரியத்தில் அவர் வந்து mgr விமர்சிக்கனே விமர்சனம் பண்ணிட்டே இருந்தார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் வெளியே போயிட்டு வெளியே வரும் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவர் ஒன்றுமே இல்லாமல் வரணுமே, எதுவும் ஆபத்து இல்லாமல் வரணுமே நாங்கள் பயந்து பயந்து இருந்தோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அந்த மாதிரி ஒரு பின்னணியில் தான் நான் வந்து என்னுடைய தம்பி கல்யாணத்துக்கு சிஎம்மாக இருக்கிற mgr க்கு அழைப்பு கொடுக்கணும், அவர் வரணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் நினச்சேன். அந்த நேரத்தில் நான் ராமாவரம் தோட்டத்துக்கு நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், எனக்கு கிடச்சிது. அந்த விஷயத்தை தான் நான் வந்து இப்போ அவர்கிட்ட போய் பார்க்க போகிறேன்னு சொல்லி அதை ஆரம்பிக்கிறார் கட்டுரையை. இந்த பின்னணியோடு நீங்கள் இதை யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் கிடச்சிது கிடச்சிது பத்திரிக்கை எடுத்துகிட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க அம்மா மணிமேகலை, அந்த அம்மா அதான் மணிமேகலை பிரசம் கூட வச்சுருப்பாங்க. மணிமேகலை அம்மா என்ன சொன்னாங்க, என்னப்பா உன் பாட்டி நீ அழைக்கிற, இன்னும் அப்போ mgr க்கு அப்பா மேலே கோபம் இருக்கும், ஏன்பா இது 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 தேவையா பாரு, அவர் எப்படிப்பா வரப்போகிறாரு, வரமாட்டாருன்னு தானப்பா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைம்மா நான் முயற்சித்து பார்க்குறேன், நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் திரு mgr ஐ போய் பார்க்க போகிறேன். பார்க்கறதுக்கு முன்னால் கண்ணாடிக்கு முன்னால் இருந்து ஒத்திகை பார்த்துக்கிட்டேன், என்ன பேசணும், எப்படி பேசணும், என்ன மாதிரி தன்மையில் பேசணுன்ட்டு நான் வந்து ஒத்திகை பார்த்துக்கிட்டேன். பார்த்துக்கிட்டு நான் ராமாவரம் தோட்டத்துக்கு போனேன். போனால் வரவேற்பறையில் வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணும்போது ஒரு வேறு ஒரு தனி அறையிலிருந்து திரு mgr தக தகன்னு தங்கம் போல் மின்னிக்கிட்டு உள்ளே வராரு. வந்த உடனே நான் எழுந்துக்கிட்டேன். எழுந்த உடனே நான் பேசுறதுக்கு முன்னாலே அவர் முந்திக்கிறாரு. கல்கண்டு பார்க்குறேன், அப்பாவுக்கு பெண்ணெலாம் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு எடுத்து உடனே என்னை பாராட்டினாரு. அப்படியே எனக்கு ஒரு ஷாக் ஆகிட்டேன். என்னடா இது, இவர் வந்து நம்மளையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு பாரு இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இதுவாக இருந்த உடனே அருகில் போனேன். போன உடனே என்ன விசேஷம் அப்படின்னாரு. சொன்ன உடனே நான் ரொம்ப நான் ஒத்திகை பார்த்த அந்த விஷயத்தை சொன்னேன்.
அப்பா மேலே உங்களுக்கு ஏகப்பட்ட வருத்தம் இருக்கும், அது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காம உங்களுக்கே உண்டான பெருந்தன்மையை வச்சுக்கிட்டு நீங்கள் என் தம்பியை வந்து திருமணத்துக்கு வாழ்த்தணும், நான் உங்களை ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒத்திகையில் நான் என்ன பார்த்தனோ கண்ணாடிக்கு முன்னால், அதை நான் அப்படியே பிசகாமல் அப்படியே அவர்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே அப்படியே அவர் முகத்தை கவனிக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார், எதிர்பார்க்கல, அப்படியே அசந்து போயிட்டார். போயிட்டு ஒரு போயிட்டு அவர் சொன்ன அசந்து போயிட்டு சொன்னார், அவசியம் வரேன் அப்படின்னாரு. அப்படி அந்த வார்த்தையை கேட்ட உடனே, அதாவது ஒரு பூஸ்டர் ஒரு பூஸ்டரோட ஒரு ராக்கெட் என்னை மேலே தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. நல்லா கவனிங்க அந்த அந்த வார்த்தையை. ஒரு பூஸ்டரோட ஒரு ராக்கெட்டில் என்னை மேலே தூக்கிட்டு போன மாதிரி இருந்தது. அவசியம் வரேன்னு சொன்ன உடனே அப்படியே நான் சந்தோஷத்தில் மிதந்த போது அவர் சொன்னார், சிஎம்ஏ மறக்காமல் சாப்பிட்டு போனோம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு போனார். பாருங்கள், அப்புறம் எழுதுறாரு, ராமாவரம் தோட்டத்துக்கு போய் யாரால் சாப்பிடாம வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இந்த விஷயம் நான் எங்கள் வீட்டை தெரிவிச்சிட்டேன். தெரிவித்த உடனே அதே மாதிரி திருமண நாள் அன்னைக்கு அவர் கண்டிப்பாக வந்துடுவார், நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்துங்கிறோம். பார்த்தா செய்தித்தாளில் அன்றைக்கி பார்த்தா கஞ்சங்கு விட்டிஸ்னு ஏதோ ஒரு வெள்ளைக்கண் நோயா, அது அது பேர் கஞ்சங்கு விட்டிஸ்ன்னு சொல்கிறாரு. அந்த அந்த வெள்ளைக்கண் நோய் வந்து எம்ஜிஆருக்கு சிஎம்முக்கு இருந்ததால் அன்றைக்கி இருக்கிற எல்லா அவருடைய என்கேஜ்மெண்ட்ஸ், அவருடைய அவர் போக வேண்டிய நிகழ்வுகள் எல்லாமே கேன்சல்னு சொல்லி அவர் வந்து அந்த செய்தி பத்திரிகையில் வருது. வந்த உடனே நாங்கள் என்ன நினச்சோம், அவ்வளோதான் போலது வரமாட்டாருன்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே அன்னைக்கு அந்த கல்யாணத்தில் திரு சிஎம்மாக இருக்கிற mgr அவர்கள் வந்தார். வந்து என் தம்பி ரவியினுடைய கல்யாணத்தில் அவங்க ஆசீர்வாதம் பண்ணார். ஆசீர்வாதம் பண்ணதோடு மட்டும் இல்லை, அந்த எங்கள் இல்லை அது விழாவில் தான், அந்த திருமண விழாவில் தான் திரு ஆக்கி பாஸ்கருக்கு வந்து அவருக்கு அரசு சார்பாக வீடு கொடுக்கணுன்ற அந்த விஷயத்தை அங்கே தான் அவர் நிறைவேற்றினார். அது மட்டும் இல்லை, தனால் தங்கவேலும் திரு சரோஜாமாவும் அவங்க ரெண்டு பேரும் தம்பதிகளாக வரும்போது அவங்க ரெண்டு பேரையுமே கையோடவே ராமாவரம் தோட்டத்துக்கு கூப்பிட்டு போயிட்டார். பாருங்க, இதுதான் mgr. அவர் சொல்கிறார், எவ்வளவுதான் உள்ளுக்குள்ளே வே எவ்வளவோ தாக்கியிருந்தார் எங்கள் அப்பா, அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அவர் மக்கள் திலகம்னு கொடுத்த அந்த பட்டத்தை நினச்சாரோ என்னவோ, அப்படி தான் நான் நினைக்கிறேன். அவர் எழுதல குறிப்பில்லை. அது வந்த உடனே அவர் எல்லாத்தையும் மறந்து, அதாவது இந்த பகைமை சொல்லுவார் அடிக்கடி, இந்த பகை திறம் தெரிதலை. இப்போ பாகிஸ்தான் இந்தியா கூட பாருங்கள், பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் பகைமைக்கண் தங்கிற்று உலகுன்னுவார். அது மாதிரி பகைமை இருந்தால் கூட அந்த பகையை விட அவங்க செஞ்ச அன்பு அவங்கள வந்து மகிழ்வித்ததால் அவங்க எந்த மாதிரிலாம் கலந்துக்கிட்டாருன்னு ரொம்ப ஒரு நன் நன்றியோடு குறிப்பிட்டிருந்தார் திரு லேனா தமிழ்வாணன். அது மாதிரி இப்போ சமீபத்தில் ஆனந்த விகடனில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ அரசியலும் சரி சினிமாவிலும் சரி வர்றவங்கெல்லாம் mgr மாதிரியே ஆகணும்னு நினைக்கிறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, அட ஏங்க நீங்கள் வேற, அதை ஏங்க கேட்குறீங்க சொல்கிறார் அவர் பதில் சொல்கிறவர், அதை ஏங்க நீங்கள் கேட்குறீங்க, அவர் உயிரோடு இருக்கிற போதே அவர் வாழ்கிற போதே என்ன பண்ணுவாங்களாம், மற்ற மொழி படங்களெல்லாம் இங்கே ரிலீஸ் ஆகும்போது ஹிந்தி படம் ரிலீஸ் ஆச்சு வச்சுக்கோங்க, வடநாட்டு mgr தர்மேந்திரான்னு சொல்லுவாங்களாம். இங்கே இது உங்களுக்கு தெரியும், ஆந்திராவிலேருந்து என்டிஆர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஆந்திர mgr என்டிஆருடைய படம்னு போடுவாங்களாம். இங்கே கன்னடத்துலேருந்து வந்ததுன்னு வச்சுங்க, கன்னட mgr திரு ராஜ்குமாருடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்களாம். இங்கே மலையாளத்தில் பிரேம் நசீர் படம் வந்துச்சுன்னா மலபார் mgr பிரேம் நசீர்னுவாங்க. அது மாதிரி இலங்கை படம் ஏதாவது நல்லா இங்கே ஓடின படம் இங்கே வந்தால் கூட இலங்கை mgr காமினி பொன்சேகா, அதாவது சந்திரிகா அம்மா இருந்தாங்க பாருங்கள், பிரதமந்தரா பிரதமந்திரியா, அவங்களுடைய மருமக அவங்க காமினி பொன்சேகான்னு அப்படி தான் போடுவாங்க. எத்தனை mgr பாருங்கள். அப்போ அது மட்டும் இல்லை, அவர் மறைஞ்ச பிறகு திரு விஜயகாந்துக்கு வந்து கருப்பு mgr சொன்னாங்க, ராமராஜனை கிராம mgr சொன்னாங்க. ஏன் இந்த சுதாகரன் தாரில் வளர்ப்பு மகன் உங்களுக்கு தெரியுமே, அவரே ஆன்மீக mgr போஸ்டர் ஓட்டியிருந்தாங்க. அது மாதிரி அந்த mgr உங்கிற மந்திர சொல் அவர் இருக்கும்போது மட்டும் இல்லை, இல்லாத போதும் இப்பவும் கூட அந்த மந்திர சொல் எல்லா அரசியல் களத்துலையும் சினிமா தளத்துலையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், அதுதான் mgr. ஏன் நான் சொல்ல வரேன்னா, மனிதனுடைய வாழ்ந்தான்னு சொன்னால் அவர் வாழ்ந்தான வாழ்ந்து போயில்லை, அவருடைய எச்சம் இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்குது, அவருடைய பெருமை இன்றைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவருடைய பண்பு பொக்கிஷம் மாதிரி போய்கிட்டே இருக்குது. அப்போ என்னென்னா, மனிதர்கள் தன்னுடைய சமூகவியல், தன்னுடைய வாழ்வியல், இந்த உலகத்தினுடைய ஒரு ஒரு சகோதரத்துவமாக நம்ம வாழறதுக்கு இந்த மாதிரி அதிசயமான பண்புகளை தான் நம்ம எப்பவுமே வளர்த்துக்கணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.